அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்தொலி பரவட்டும். அன்பு சிவசொந்தங்களே, தினம் ஒரு மந்திரம் அப்படிங்கிற பகுதியில் இன்னைக்கு நாம் எந்த மந்திரத்தை பார்க்க இருக்கோம்னா பதினான்கு ஒன்று இரண்டாயிரத்தி பத்தொன்பதுக்கான மந்திரத்தை பார்க்க இருக்கின்றோம். பதினான்கு ஒன்று இரண்டாயிரத்தி பத்தொன்பதுக்கான மந்திரத்தை பார்க்க இருக்கின்றோம். அதற்கு முன் ஒரு அன்பான வேண்டுகோள், என்னை தொலைபேசியில் தொடர்பு கொள்ள வேண்டும் என்று நினைப்பவர்கள் காலை பத்து மணி முதல் மாலை நான்கு வரை மட்டுமே தொடர்பு கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக்கிறேன். மேலும் பைராலி சக்தி பீடத்தின் கட்டுமான பணிக்காக எளிய ஜோதிட பரிகாரங்கள் அடங்கிய சிகப்பு ஜோதிடம் அப்படிங்கிற நூல் வெளியிட்டிருக்கோம். இந்த நூல் எப்படின்னா எந்த விதமான தோஷங்களுக்கும் எந்த விதமான கிரக கோளாறுகளுக்கும் உண்டான பரிகாரங்களையும் எந்த பிரச்சனைக்கும் உண்டான பரிகாரங்களையும் ரொம்ப எளிய தமிழில் கொடுத்துருக்கோம். இந்த ப பரிகார புத்தகம் ஐநூற்றி அறுபது ரூபாய். அதை போல ரெண்டாயிரத்தி பத்தொம்போது தினம் ஒரு மந்திரம் அப்படிங்கிற நூல் வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு நாளும் சொல்ல வேண்டிய மந்திரங்களை ஒரு தொகுப்பாக ஒரு நூலாக வெளியிட்டிருக்கோம். முன்னூற்றி அறுபத்தஞ்சு மந்திரங்கள் இதில் இருக்கும். ஒவ்வொரு நாளும் எந்த மந்திரத்தை சொல்லி உங்களது பணியை தொடங்கணும் அப்படிங்கிறத இந்த நூலில் ரொம்ப தெளிவாக கொடுத்துருக்கோம். இதனுடைய விலை முந்நூறு ரூபாய். இந்த புத்தகங்களை வாங்குவது மூலமாக கிடைக்கும் தொகை எங்கள் பைராலி சக்தி பீடத்தின் கட்டுமான பணிக்கு உதவும் என்பதை மிகவும் அன்போடு தெரிவித்துக் கொள்கிறேன். சரி, இன்னைக்கு நம்ம பார்க்க போறது பதினான்கு ஒன்று இரண்டாயிரத்தி பத்தொன்பது திங்கட்கிழமைக்கான மந்திரம். மார்கழி மாதம் முப்பதாவது நாள் நாம சொல்ல வேண்டிய மந்திரம் தேவி துர்க்கையே சரணம், தேவி துர்க்கையே சரணம், தேவி துர்க்கையே சரணம் அப்படின்னு துர்க்கை அம்மனை மனதார பிரார்த்தனை பண்ணிட்டு நூத்தி எட்டு முறை இந்த மந்திரத்தை சொல்லி உங்களது அன்றாட அலுவலை தொடங்குமாறு அன்போடு கேட்டுக்கிறேன். இந்த மந்திரம் சொல்றதுனால கடன் தீர வாய்ப்புகள் ஏற்படும். படையலா பால் வச்சுக்கோங்க. இந்த மந்திரத்தை நீங்கள் சொல்லி உங்களது அன்றாட அலுவலை தொடங்குமாறு அன்போடு கேட்டுக்கிறேன். மீண்டும் ஒரு அன்பான வேண்டுகோள், பைராலி சக்தி பீடத்தின் கட்டுமான பணிக்கு உதவும் என்பதற்காக இந்த நூல் வெளியிட்டிருக்கோம். வர தைப்பூசத்தை அன்னைக்கு விநாயகர் வசியத்துக்காக ஒரு அற்புதமான ஒரு நூல், விநாயகர் பற்றின ஒரு அற்புதமான ஒரு நூல் வெளியிட இருக்கிறோம். அந்த நூல்கள் தேவைன்னா முன்பதிவு செஞ்சுக்கோங்க. இந்த நூல்கள் வேணா உடனே வாங்கிக்கலாம். மீண்டும் அடுத்த ஒரு நல்ல ஆடியோ பதிவில் சந்திக்கிறேன். ஆனந்தம் மாறட்டும், ஆனந்த ஒலி பரவட்டும். அன்பு சிவ சொந்தங்களே.